தமிழருவியின் பிரதான செய்திகளுக்கு அனுசரணை வழங்கும் இருபத்தி நாலு மணி நேரம் உலகத்தில் நடக்கும் செய்திகளை உங்கள் வீடுகளுக்கு எடுத்து வருகின்றது W W W dot T N S இருபத்தி நான்கு ஏழு டாட் காம். மாவீரர் வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். இன்று இருபத்தி ஏழாம் தேதி நவம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வியாழக்கிழமை. இன்றைய பிரதான செய்திகளுக்குள் உங்களை அழைத்து செல்லும் நான் மலரவன். இன்றும் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகளோடு இணையலாம். முதலில் தாயக செய்திகள். மாவீரர்கள் ஒரு சக்திய இலட்சியத்திற்காக மரணிக்கிறார்கள். அவர்களது சாவு சாதாரண மரண நிகழ்வு அல்ல. எனது தேச விடுதலையின் ஆன்மீக அறை கூவலாகவே மாவீரர்களது மரணம் திகழ்கின்றது என கூறுகிறார் வேலுப்பிள்ளை பிரபாகரன். குறுகிய அரசியல் லாபத்திற்காக இனமத மோதல்கள் உருவாவதை தடுக்க வேண்டும். அத்துடன் தேசிய ஒருமைப்பாட்டு குழுவை உடனடியாக அமைக்க வேண்டும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச வலியுறுத்தினார். அமரபுர மகாபீடத்தில் இடம்பெற்ற நிகழ்வில் அவர் இதனை குறிப்பிட்டார். நாட்டின் ஜனநாயகத்தை நடைமுறையில் பலப்படுத்துவதும் இனமத நல்லிணக்கத்தை வளர்ப்பதும் அனைவரது பொறுப்பு என அவர் குறிப்பிட்டார். பௌத்த மதத்திற்கு வழங்கப்பட்ட சிறப்பிடத்துடன் பிற மதங்களுக்கும் உரிய பாதுகாப்பு மரியாதையும் கிடைத்தால் தேசிய ஒற்றுமை மேலும் வலுவாகும் என சஜித் பிரேமதாச தெரிவித்தார். திருகோணமலை கடற்கரை ஓரமாக உள்ள ஸ்ரீ சம்புத்த ஜெயந்தி போதிராய விகாரையின் பகுதியில் அண்மையில் புதிய புத்தர் சிலை வைக்கப்பட்ட விவகாரம் தொடர்பான வழக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. அதன்படி குறித்த வழக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதம் பதினான்காம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இந்த வழக்கு திருகோணமலை நீதிவான் நீதிமன்றில் மூன்று நீதிபதிகள் முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது எதிர்த்தரப்பில் எவரும் முன்னிலையாகாத நிலையில் குறித்த சம்பவம் தொடர்பில் முழுமையான அறிக்கையினை சமர்ப்பிக்குமாறு நீதிமன்றம் காவல்துறையினருக்கு உத்தரவு பிறப்பித்தது. இதன் பின்னரே வழக்கு அடுத்த வருடம் ஜனவரி பதினான்காம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. கல்விக்காக ஒதுக்கப்படும் நிதியை மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் ஆறு சதவீதம் வரை படிப்படியாக அதிகரிப்பதாக பிரதமர் ஹரணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ரோகிணி விஜயரத்ன எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே பிரதமர் இந்த விளக்கத்தை அளித்தார். அத்துடன் தேசிய மக்கள் சக்தியின் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் கல்விக்கான மொத்த ஒதுக்கீட்டை மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் ஆறு சதவீதம் வரை அதிகரிப்பதாக உறுதியளித்தது உண்மைதான். ஆனால் பதவியேற்ற முதல் ஆண்டிலேயே இதை செயல்படுத்துவோம் என்று நாங்கள் ஒருபோதும் உறுதியளிக்கவில்லை. நாங்கள் ஆட்சி செய்யும் ஆண்டுகளில் படிப்படியாக இந்த இலக்கை நிறைவேற்றுவோம் என பிரதமர் கூறியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. கல்விக்காக ஆறு சதவீதத்தை ஒதுக்குவதற்கு கடந்த காலங்களில் போராடினோம். ஆனால் தற்பொழுது கல்விக்கு ஒன்று தசம் மூன்று சதவீதம் ஒதுக்கப்பட்டுள்ளது. இந்த தொகை போதுமானது அல்ல. இவ்வாறு தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்தார். நாடாளுமன்றத்தில் நடைபெற்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரவு செலவு திட்டத்தின் கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சுக்கான நிதி ஒதுக்கீடு மீதான குழுநிலை விவாதத்தில் உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனின் எழுபத்தி ஓராவது பிறந்த தினம் நேற்றைய தினம் வல்வெட்டித்துறையில் கொண்டாடப்பட்டுள்ளது. வல்வெட்டித்துறையிலுள்ள அவரது பூர்வீக இல்லத்தில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் கே சிவாஜிலிங்கம் தலைமையில் பட்டாசு கொளுத்தி கொண்டாடப்பட்டது. இதன்போது கேக்கு வெட்டியும் இனிப்பு மற்றும் மரக்கன்றுகள் பாடசாலை மாணவர்களுக்கான கற்றல் உபகரணங்கள் வழங்கியும் பிறந்த தினத்தை கொண்டாடினர். இதன்போது பல பொதுமக்களும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் யாழ் மாநகர சபை உறுப்பினர்களுக்கும் யாழ் வணிகர் கழக பிரதிகளுக்கும் இடையிலான சந்திப்பு நடைபெற்றுள்ளது. எமது மண்ணுக்காய் மரணித்த மாவீரர் தினமான இன்றைய தினம் யாழில் உள்ள வர்த்தக நிலையங்களை மாலை இரண்டு மணியுடன் பூட்டி உரிமையாளர் ஊழியர்கள் மாவீரர் நிகழ்வில் பங்கு பெற்றுவதற்கு ஒத்துழைப்பு வழங்குமாறு நேரில் சந்தித்து எழுத்து மூலமாக கோரிக்கை முன்வைக்கப்பட்டது. அவர்கள் அது குறித்து சாதகமாக பரிசீலிப்பதாகவும் வாக்குறுதி தந்திருப்பதாக யாழ்ப்பாண மாநகர சபையின் உறுப்பினர் இரத்னம் சதீஷ் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. மட்டக்களப்பு மாவட்டத்தில் தொடர்ச்சியாக பெய்து வரும் கடும் மழை காரணமாக பல்வேறு பகுதிகளிலும் வெள்ள அபாயம் ஏற்பட்டுள்ளதுடனும் சில இடங்களில் போக்குவரத்துகளும் பாதிக்கப்பட்டுள்ளன. காற்றுடனான கடும் மழை பெய்து வரும் நிலையில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் சில பிரதான குளங்களின் வான்கதவுகளும் திறக்கப்பட்டுள்ளன. மட்டக்களப்பு மாவட்டத்தின் நவகிரி குளத்தின் வான்கதவுகள் இரண்டு அடிகள் திறக்கப்பட்டுள்ளதன் காரணமாக போரதீவு பற்று பிரதேச செயலகத்திற்கு உட்பட்ட பல பகுதிகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளதுடன் போக்குவரத்துகளும் பாதிக்கப்பட்டுள்ளன.
Batticaloa Mandur பிரதான வீதி, பாலியடிவட்டை வெல்லாவெளி வீதி ஆகியவற்றின் ஊடாக இரண்டு அடிக்கு மேல் வெள்ள நீர் பாய்வதனால் போக்குவரத்துகள் பாதிக்கப்பட்டுள்ளன. இதேபோன்று பொருகாமம் ஊடாக பிரதேச சபைக்கு இடைப்பட்ட பிரதான வீதி ஊடாக நீர் பாய்வதன் காரணமாக சிரமங்களுக்கு மத்தியில் மக்கள் பயணங்களை முன்னெடுத்து வருகின்றன. இதே நேரம் காபோதா உயர்தர பரீட்சைகள் நடைபெற்று வரும் நிலையில் பரீட்சை மண்டபங்களுக்கு செல்வதற்கு மாணவர்கள் பல்வேறு கஷ்டங்களை அனுபவித்து வருகின்றன. தாழ் நிலங்களில் உள்ள வயல் நிலங்கள் முற்றாக வெள்ளத்தில் மூழ்கிய நிலையில் விவசாயிகள் கடும் கவலை தெரிவித்துள்ளன. இதே நேரம் காற்று மற்றும் மழையுடன் கூடிய காலநிலை நிலவுவதன் காரணமாக அவதானமாக செயல்படுமாறு மட்டக்களப்பு மாவட்ட செயலகம் வலியுறுத்தியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. மேதகுவின் ஆட்சியில் தமிழர் தாயக பரப்பில் கடற்தொழில், விவசாயம் என்பன தன்னிறைவு பெற்றிருந்ததாகவும் போதைப் பொருட்கள் அறவே அற்ற பாதுகாப்பான சூழல் இருந்ததாகவும் தெரிவித்த வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன், எனவேதான் அவரை தமிழ் மக்கள் இறைவனாக போற்றுகின்றனர் எனவும் தெரிவித்தார். அத்தோடு தமிழினத்தின் இறைவனான வே பிரபாகரனுக்கு தனது பிறந்தநாள் வாழ்த்துக்களை பாராளுமன்றத்தில் தெரிவித்தார். இதன்போது அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், ஆழ்கடலெங்கும் சோழ மகாராயன் ஆட்சி புரிந்தானே அன்று, தமிழீழ கடலெங்கும் எங்கள் கரிகாலன் ஏறி நடக்கின்றான் என்று, காலை விடிந்தது என்று பாடு, சங்க காலம் திரும்பியது ஆடு. தமிழ் இனத்தின் தேசிய தலைவனது ஆட்சியை வடக்கு கிழக்கு தமிழர் தாயக பரப்பில் வாழ்ந்த தமிழ் மக்கள் இவ்வாறு தான் கொண்டாடினார்கள். மேதகுவின் ஆட்சியில் கடலிலே இந்திய இழுவை படகுகளின் அத்து மீறல்களும் அடாவடிகளும் இருக்கவில்லை. சட்டவிரோத கடற்தொழில் செயல்பாடுகள் இருக்கவில்லை. மீனவர்கள் மகிழ்ச்சியாக கடற்தொழிலில் ஈடுபட்டன. காணி அபகரிப்புகளும் இல்லை. எனவே தமிழர் தாயகம் விவசாயத்திலும் செழித்திருந்தது. போதைப் பொருட்கள் அறவே இல்லை. நள்ளிரவிலும் பெண்கள் சுதந்திரமாக உலாவக்கூடிய நிலை இருந்தது. தாயக பரப்பில் மக்கள் தன்னிறைவு பெற்று பாதுகாப்பாக வாழ்ந்தன. எனவேதான் தமிழ் மக்கள் மேதகு அவர்களை இறைவனாகவும் அவரது ஆட்சி காலத்தினை சங்க காலமாகவும் போற்றுகின்றன. அந்த தமிழினத்தின் இறைவனுக்கு இன்று பிறந்த நாள். இந்த உயரிய சபையிலேயே மேதகு அவர்களுக்கு எனது பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் என தெரிவித்தார் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன். மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வாவுக்கு லண்டனில் தெரிவிக்கப்பட்ட எதிர்ப்பு திட்டமிட்டதாக இருக்கலாம் அல்லது ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னர் புலம்பெயர் இலங்கை தமிழர்களிடம் இருந்து நிதியை பெற்ற போது வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றாதமையினால் ஏற்பட்ட அதிருப்தியின் வெளிப்பாடாக கூட இருக்கலாம். இவ்வாறு தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவர் விமல் வீரவன்ச தெரிவித்தார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் குறிப்பிடுகையில், தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்புக்கு ஆதரவானவர்கள் ஜேவிபியை எதிர்ப்பதாலேயே லண்டனில் டில்வின் சில்வாவுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டதாக சிலர் கூறலாம். ஆனால் உண்மையில் அங்கு தெரிவிக்கப்பட்ட எதிர்ப்பு கொள்கை ரீதியிலானது அல்ல. ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னர் நிதியை பெற்றுக்கொண்ட போது வழங்கிய வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படவில்லை என்பதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் கூட இந்த ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டிருக்கலாம். தொல்பொருள் ஸ்தாபனங்களின் பெயர் பலகைகள் அகற்றப்பட்டதையும் மாவீரர் நினைவு தினத்தை தமிழர்கள் தாம் விரும்பியவாறு அனுஷ்டிப்பதற்கு சுதந்திரமாக இடமளித்ததை மறைப்பதற்காகவும் புலம்பெயர் இலங்கை தமிழர்கள் எமக்கு எதிரானவர்கள் என்று காண்பிப்பதற்காக கூட அனுரா அரசால் இந்த ஆர்ப்பாட்டம் திட்டமிட்டு முன்னெடுக்கப்பட்டிருக்கலாம் என்று தெரிவிக்கிறார் தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவர் விமல் வீரவன்ச. நேயர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகளுக்கு அனுசரணை வழங்குபவர்கள் இருபத்தி நாலு மணி நேரம் உலகத்தில் நடக்கும் செய்திகளை உங்கள் வீடுகளுக்கு எடுத்து வருகின்றது W W W dot T N S இருபத்தி நான்கு ஏழு டாட் காம். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். பிரித்தானியாவில் இரண்டு குழந்தை சலுகை வரம்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் முதல் ரத்து செய்யப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. வரவு செலவு திட்ட பொறுப்பு அலுவலகம் இதனை உறுதிப்படுத்தியுள்ளது. இந்த கொள்கை மாற்றம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள் குழந்தை வறுமையை நாலு லட்சத்தி ஐம்பதனாயிரமாக குறைக்கும் என்றும் மதிப்பிடப்பட்டுள்ளது. சூதாட்ட வரிகள் சீர்திருத்தங்கள், நலன்புரி அமைப்பின் மோசடிகளை தடுத்தல் மற்றும் வரி தவிர்ப்பை முறியடித்தல் மூலம் இத்திட்டத்திற்கு முழுமையான நிதி அளிக்கப்படும் எனவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. பிரித்தானியாவில் அடுத்த ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தை நிதி அமைச்சர் ரேச்சல் ரீவ்ஸ் தாக்கல் செய்துள்ளார். இந்த நிலையில் அடுத்த ஆண்டு மில்லியன் கணக்கான தொழிலாளர்களுக்கு ஆயிரத்தி ஐநூறு பவுண்ட்ஸ் சம்பள உயர்வு கிடைக்கப்பெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இருபத்தி ஒரு வயது மற்றும் அதற்கு மேற்பட்ட வயதுடைய தொழிலாளர்களுக்கு ஊதியமானது நான்கு தசம் ஏழு வீதம் அதிகரித்து ஒரு மணி நேரத்திற்கு பன்னிரண்டு தசம் எழுபத்தி ஒரு பவுனாக அதிகரிக்கப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இது முழுநேர ஊழியர்களுக்கு ஆண்டுதோறும் தொள்ளாயிரம் பவுன் ஊக்கத்தை அளிக்கும் எனவும் ரீவ்ஸ் சுட்டிக்காட்டியுள்ளார். அதே நேரம் பதினெட்டிலிருந்து இருபது வயதுடைய தொழிலாளர்களுக்கான ஒரு மணி நேர ஊதியமானது பத்து தசம் எண்பத்தி ஐந்து பவுன்ஸ்களாக அதிகரிக்கும் என்றும் அவர் நம்பிக்கை வெளியிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட முன்னாள் அமைச்சர் கே ஏ செங்கோட்டையன் சட்டமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்த நிலையில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜயை அவரது இல்லத்தில் சந்தித்து பேசியுள்ளார். செங்கோட்டையன் திமுகவில் இணைவார் என்ற எதிர்பார்ப்பு நிலவிய நிலையில் விஜயுடனான இந்த சந்திப்பு தமிழக அரசியலில் திடீர் திருப்பத்தை ஏற்படுத்தியுள்ளது. அதிமுகவின் மூத்த தலைவர்களில் ஒருவரான செங்கோட்டையன் கட்சியில் இணைவதற்கு முன் தனக்கு வழங்கப்படும் பதவி குறித்து விஜயுடன் ஆலோசனை நடத்தி வருவதாக கூறப்படுகிறது.
இந்த பேச்சுவார்த்தைக்கு பிறகு அவருக்கு கட்சியில் மிக முக்கிய பொறுப்பான அமைப்பு பொதுச் செயலாளர் பதவி வழங்கப்படலாம் என்றும் நம்பகத்தகுந்த தகவல்கள் தெரிவிக்கின்றன. செங்கோட்டையன் இன்றைய தினம் அதிகாரப்பூர்வமாக தமிழக வெற்றி கழகத்தில் இணைவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. இவரது வருகை தமிழக வெற்றி கழகத்திற்கு அரசியல் பலத்தை அளிக்கும் என தெரிவிக்கப்படுகின்றது. பாகிஸ்தானின் முன்னாள் பிரதமர் இம்ரான்கான் எங்கே இருக்கிறார் என்ற கேள்வி எழுந்துள்ள நிலையில் அவர் சிறையில் தாக்கப்பட்டு விட்டார், கொலை செய்யப்பட்டு விட்டார் என்றெல்லாம் சமூக வலைதளங்களில் தகவல்கள் பரவி வருவதால் நாடு முழுவதிலும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. அடியாலா சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டுள்ள இம்ரான்கானை சந்திக்க வந்த அவரது சகோதரிகளை காவல்துறை தாக்கும் காணொளி வைரலாகி வருகிறது. தங்கள் சகோதரனின் உடல்நிலை குறித்து கவலை தெரிவித்து போராடிய போதும் பஞ்சாப் காவல்துறையினர் தங்களை தாக்கியதாக சகோதரிகள் குற்றம் சாட்டியுள்ளன. எழுபத்தி ஒரு வயதான ஒரு சகோதரி தலைமுடியை பிடித்து இழுத்து சென்று தரையில் தள்ளியதால் காயமடைந்ததாகவும் தெரிவித்துள்ளார். கடந்த ஒரு மாதமாக இம்ரான்கானை சந்திக்க யாரும் அனுமதிக்கப்படாததால் அவரது உடல்நிலை குறித்து சந்தேகங்கள் எழுந்துள்ளன. ஹைபர் பக்துங்வா மாகாண முதல்வர் உட்பட பலருக்கு சந்திப்பு மறுக்கப்பட்ட நிலையில் இம்ரான்கான் சிறைக்குள் கொல்லப்பட்டு விட்டதாக சமூக ஊடகங்களில் பரவும் தகவல் பதற்றத்தை அதிகரித்துள்ளது என்பது இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகளோடு இணைந்திருந்தீர்கள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள எமது இணையதள முகவரிகளோடு இணைந்திருங்கள். எமது இணையதள முகவரிகள் கீழே குறிப்பிடப்படுகின்றன. இதுவரை நேரமும் தமிழருவியின் செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேயர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். மீண்டும் இன்னும் ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை சந்திக்கின்றேன். அதுவரையில் நன்றி, வணக்கம்.